வணக்கம், நான் Sri Sundara Gnanananda. Kuha YouTube channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இதுக்கு முன்னாடி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதாவது விதியால் வினையா வினையால் விதியா அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். இந்த வினை விதி அப்படிங்கிறது ஊழ்வினை. இந்த ஊழ்வினையை பற்றி அருமையாக குறளில், இன்னொரு குறளில் திருவள்ளுவர் அருமையாக சொல்லியிருக்கார். பரியினும் ஆகாவாம் பாலல்ல உய்த்து சொறியினும் போகாதம அப்படின்னு சொல்லி ஒரு பாடலில் குறளில் சொல்லியிருக்கார். அதாவது எவ்வளவு நம்ம பரிந்து மற்றவர்களுக்கு செய்யணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருந்தாலும் நம்மளுடைய ஊழ் நல்ல ஊழாக இருந்தால் தான் அது போய் அவங்களுக்கு பயனடையும். அப்போ அந்த ஊழ் சரியில்லைன்னு சொன்னால் நம்ம என்ன செஞ்சாலும் யாருக்கும் எந்த விதமான பயனும் இருக்காது அப்படின்னு அவர் ஒரு வார்த்தையில் சொல்கிறார். அதே மாதிரி பகவத்கீதையில் ஞான கர்ம சன்னியாசி யோகம்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் கிருஷ்ணர் அருமையாக சொல்லியிருக்கார். எவன் உலகப்பற்று உடல் பற்று மமதை இவற்றை அறவே ஒழிக்கிறானோ அவனுடைய பாவ கர்மங்கள் பூரா நீங்கிரும், முழுவதும் நீங்கும் அப்படின்னு சொல்கிறார். ஏன்னா உலகப்பற்று உடல் பற்று, உடலில் பற்று இருக்கிறது, உலகத்து மேலே பற்று இருக்கிறது, மமதை, எல்லாத்துலேயுமே நான் தான் பெரிய ஆள், எல்லாத்துலேயுமே நான் தான் கிங்கு அப்படின்னு மனநிலை யாருக்கு இருக்கோ அவனால் இந்த ஊழ்வினையை ஒழித்து வாழ முடியாது. ஏன்னா மனிதனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பற்று வச்சுருக்கான். உடல் மேலே பற்று இருக்குது, நல்ல நிலையில் வாழணும், பொருளாதாரத்தோடு வாழணும் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வர்றான். அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா உலகப்பற்று, அதீதமான பற்று. இப்போ உலக நாடுகளில் நடக்கக்கூடிய போர்கள்லாம் பார்க்க போனீங்கன்னா நான் பெரியவனா நீ பெரியவனா, என்னுடைய இடம் உனக்கு, உன்னுடைய எனக்கு இடம் எனக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையில் போயிட்டுருக்கு. இந்த ஊழ்வினையில் பார்க்க போனீங்கன்னா சிலப்பதிகாரம் சொன்ன கருத்துக்களை விட வேறு எந்த இதுவுமே சொல்லியிருக்காது. அதாவது சிலப்பதிகாரத்தில் பார்க்க போனீங்கன்னா ஒரு மிகப்பெரிய வணிகன் மாசுத்துவன்னு சொல்லக்கூடிய ஒரு வணிகன், அவனுடைய பையன் கோவலன். அதாவது கோ அப்படின்னு சொன்னாவே அது மன்னனுக்கு சமமான நிலைன்னு அர்த்தம். அப்போ மன்னனை போல பொருளாதாரத்தில் மிக உயர்ந்து வாழக்கூடிய நிலையில் இருந்தவன் கோவலன். அதே மாதிரி மற்றொரு வணிகன் மாநாய்க்கன்னு சொல்லக்கூடியவன், அவனுடைய மகள் யாருன்னு பார்க்க போனீங்கன்னா கண்ணகி. இந்த கண்ணகிக்கு அருமையான விளக்கம் கொடுத்துருக்காங்க, கண் நகையை அப்படின்னு சொல்லி. அதாவது கண்ணை பார்த்தாவே நகைக்கிற மாதிரி இருக்கும், அதாவது அவ்வளவு சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு உடல் அமைப்பை முக அமைப்பை பெற்றவள் கண்ணகி.
இருவரும் வந்து மிகப்பெரிய வணிக குடும்பத்தில் பிறந்து வாழக்கூடியவர்களாக இருந்தாலும் வளர்ந்த விதங்களும் வந்து நிறையா வித்தியாசம் இருக்குது. அதாவது கண்ணகிக்கு வந்து இறைப்பற்று, நாட்டுப்பற்று, உலகப்பற்று எல்லா பற்றையுமே ஊட்டி ஊட்டி வந்து வளர்த்ததுனால தான் வந்து கற்புக்கரசியாக வந்து அவங்க இருந்தாங்க. கோவலன் பார்க்க போனாங்கன்னா வயது வர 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 கலைகள் மேலே அதிகமான ஈடுபாடு, ஆடல் பாடல்களில் மேலே ஈடுபாடு. இவங்க சிறு வயதாக இருக்கும் போதே வந்து இரண்டு பேருக்கும் திருமணம் பண்ணிடுறாங்க. கண்ணகிக்கு ஒரு 12 வயது, அவனுக்கு கோவலனுக்கு ஒரு 14 வயதில். அந்த பருவம் எய்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்க்க போனீங்கன்னா மாதவின்னு சொல்லி ஒரு காணிக்கை மங்கை, அதாவது அந்த குலத்தில் பிறந்தவங்க, அவங்களுடைய வேலையே வந்து நாட்டியம் ஆடுதல் தான். நாட்டியம் ஆடுறது, மற்றவங்களை வந்து மனம் மகிழ வைக்கக்கூடிய நிலையில் வாழக்கூடிய ஒரு பெண். அப்போ என்ன அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா, அவள் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் தன்னுடைய மாலையை வந்து அவளுடைய தோழிகிட்ட கொடுத்து, இதை யாரை வாங்கிக்கிறாங்களோ அவங்க என் கூட வந்து சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லவும் அதை வந்து கோவலன் வந்து வாங்கி மனைவியை விட்டு பிரிந்து போயிடுறான். பிரிந்து போன பின்னாடி பார்க்க போனாங்கன்னா செலவுகள் அதிகமாக, அவனுடைய பொருளாதாரம் பூரா படிப்படியாக படிப்படியாக காலியாகி கடைசியில் பொருளாதாரமற்ற நிலை ஏற்படக்கூடிய நிலை வந்துடுது. அவ்வளோ போராட்டமான ஒரு நிலையை உருவாகி போயிடுது. ஏன்னா எந்த வேலையும் பார்க்கல, பொருளாதாரத்தை பூரா காலி பண்ணுறான், நல்ல சுகபோகமான வாழ்க்கை, நல்ல வாசனை திரவியங்களை வந்து பூசிக்கிறான், சந்தோஷமாக வாழ்கிறான். ஆனால் இங்கே கண்ணகி கணவனை இழந்து மனக்குமரலோடு வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு காலகட்டத்துக்கு மேலே வந்து மாதவியின் மேல் வந்து வெறுப்பு வந்து மாதவியை விட்டு வெளியேறாரு. யார்? கோவலன் வந்து வெளியேறிடுற அப்படி. ஆனால் மாதவியை பொறுத்த வரைக்கும் வந்து தன் ஒழுக்கமான பெண்ணாக வாழணுங்கிற ஒரு மனநிலைக்கு வந்துடுற அப்படி கோவலன்ட்ட வாழும்போது. அதுக்கப்புறம் வெளியே வர்றாங்க. வெளியே வந்த பின்னாடி தன்னுடைய மனைவி கூட போய் சேரும்போது கண்ணகியையும் ஏற்றுக்கிட்டாங்க. சரி பரவாயில்ல, தாலி கட்டின கணவன் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் கணவனுக்காகவே வாழ்ந்தவங்க. பொருளாதாரம் இல்லாத நிலை ஏற்படுது. அதுக்கப்புறம் பார்க்க போனீங்கன்னா மதுரையில் போய் தொழில் ரீதியாக போகிறாங்க. அங்கே வந்து மூலதானத்திற்காக தன்னுடைய காலில் இருந்த சிலம்பை கழட்டி கொடுக்குறா. கழட்டி கொடுத்தா அதுக்கு போய் பொற்கொல்லன் வாங்கி அவன் ராணியுடைய சிலம்பு இதுவும் ஒத்து போனதுனால அதை ஒழிச்சு வச்சுட்டு இது வந்து அவங்க சிலம்பை திருடிட்டு வந்துட்டான்னு சொல்லி கொடுத்து அதை பாண்டிய மன்னன், பாண்டிய நெடுஞ்செழியன் மன்னன் வந்து என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காமல் மரண தண்டனை கொடுக்குற அப்படி.
இங்கே தன்னுடைய கணவன் வந்து இறந்ததை கேட்ட பின்னாடி நேராக போய் மன்னன்ட்ட வாக்குவாதம் பண்ணும்போது என்னுடைய மாணிக்கக்கல் என்னுடைய சலங்கை வந்து மாணிக்கத்தால் ஆனது பரல்கள் அப்படிங்கும்போது மன்னனுடைய ராணி காலில் இருந்து முத்துப்பரல்கள். அப்போ பாருங்கள், மன்னனுடைய மனைவி காலில் இருந்த அந்த சிலம்பில் இருந்தது முத்து. ஆனால் கண்ணகியுடைய காலில் இருந்த சிலம்பில் இருந்தது பூராமே மாணிக்க பரல்கள். அப்போ பொருளாதாரம் எந்த அளவுக்கு உயர்ந்த நிலையில் வந்து அவங்க வாழ்க்கை நடத்தி இருந்திருக்காங்கங்கிறது இதுலேயே நம்ம வந்து புரிஞ்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதை வந்து சொல்லி கடைசியில் அதை உடச்சி பார்க்கும்போது அது மாணிக்கக்கல்லாக சிதறவும் கடைசியில் அவன் வந்து நம்ம நீதி நெறி தவறிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல உயிரை மாய்க்கிறான். கணவன் உயிர் போன பின்னாடி பாண்டிமாதேவியும் தன்னுடைய உயிரை வந்து மாய்த்துக்கிறா. இப்போ இதில் ஊழ்வினை எங்கே வருதுன்னு இப்போ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும். அதாவது தன்னுடைய மனைவிக்கு எந்த விதத்திலையும் பாதுகாப்பு கொடுக்காம மனைவியை விட்டு வெளியேறி மாதவிகிட்ட வந்து கோவலன் போகிறார். ஆனால் அங்கே போய் அந்த கண்ணகி, அதாவது மாதவியையுமே வந்து பாதுகாப்பு கொடுக்க முடியாத நிலையில் வெளியேறி இவர் இங்கே வந்துடுறார். இவர் பண்ணது ரெண்டு பெண்களுக்கான துரோகம், அதாவது வினை. இது ரெண்டும் வந்து ஊழா சேருது. அதாவது மனைவியை விட்டு மாதவிகிட்ட போனது, மாதவியை விட்டு மனைவிகிட்ட வந்ததும், இது ரெண்டுமே ரெண்டு பேர்த்தையும் ஏமாத்துனதுக்கு அர்த்தம் தானே. வந்தார். வந்ததுனால அவருடைய ஊழ் வந்து அங்கே வினை வந்து ஊழா மாதிரி உயிர் வந்து பறிக்கப்பட்டுச்சு. இது பறிக்கப்பட்டது மட்டும் இல்லாமல் பார்க்க போனீங்கன்னா இந்த நெடுஞ்செழியன், பாண்டிய மன்னன் நெடுஞ்செழியன், முதலாம் நெடுஞ்செழியன்னு சொல்லக்கூடியவன் இந்த சலங்கை அதை வந்த பின்னாடி என்ன பண்ணியிருந்தாருன்னு வாங்கி ஆராய்ஞ்சு என்ன ஏதுன்னு பார்த்து ஒரு தீர்ப்பு கொடுத்துருந்துருக்கணும். சிலம்பை வாங்கி பார்த்துருந்துருக்கணும். இதுவும் அதுவும் ஒன்றான்னு பார்த்து ஆராய்ஞ்சு பார்த்து செஞ்சுருந்தா அது நியாயம். அப்போ எந்த விதமான நியாய தர்மங்களுக்கு அறத்துக்கு கட்டுப்படாமல் இந்த ஒரு விஷயத்தில் வந்து முடிவெடுத்த காரணத்தினால பாண்டிய நெடுஞ்செழியன் வந்து இறப்பை நோக்கி போக வேண்டிய ஒரு நிர்பந்தம் ஆயிடுச்சு. இந்த பாண்டிய நெடுஞ்செழியன் இறந்ததுனால பாண்டியனுடைய ஓர் உயிர் ஈருடல் அப்படின்னு வாழ்ந்துக்கிட்டு இருந்த பாண்டிமாதேவியுடைய உயிரும் வந்து அங்கே பறிக்கப்பட்டுருச்சு. ஒரே ஒரு சின்ன தவறு, அதாவது அறம் தவறுன தவறுனால வாழ்க்கையில் எந்த விதமான ஒரு நிம்மதியான நிலை இல்லாத ஒரு முடிவை எடுத்து உயிர் மாய்க்கப்பட வேண்டிய ஒரு நிர்பந்தம் வந்து ஏற்பட்டுச்சு. இப்போ வினை வந்து அங்கே விதியாக வந்து மாறினதுனால தான் வந்து இது நடந்துச்சு.
இது அதுக்கப்புறம் வந்து மாதவியை பற்றி பார்க்க போனோம்னா, மாதவி தன்னுடைய மகள் மணிமேகலையை இல்லற வாழ்க்கையில் புகுத்தாமல், ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க ஆடல் பரம்பரையை சார்ந்தவர்கள்ங்கிறதுனால வயதுக்கு வந்த பின்னாடி ஆடலுக்கு தான் அனுப்பிச்சி விடணும். ஆடலுக்கு அனுப்பிச்சி விட்டோம்னா மணிமேகலையுடைய கற்பும் இருக்காது, எதுவும் இருக்காது. ஏன்னா மற்றவங்களை மகிழ்த்தே ஆகணும். அதனால் மணிமேகலையை வந்து சமண சமயத்தில் வந்து தழுவச் செய்து ஆன்மீக தொண்டாற்றி அவர்களுடைய வாழ்க்கை வந்து முடிந்தது. அதனால் நாம் என்ன வினை செய்கிறோமோ அது வந்து ஊழ் வினையாக தான் வரும். வினையே தான் வந்து ஊழ். அதனால் நம்ம செய்யக்கூடிய காரியங்களில் மிக கவனமாக இருந்தோம்னா வாழ்க்கை திறம்பட இருக்கும். நன்றி, வணக்கம்.